கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று தைப்பூச திருவிழா தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தைப்பூச திருவிழா கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், தீபாராதனை ஆகியவை நடைபெற்றன. சுவாமி சிறப்பு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நேற்று திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற்றது. இந்நிலையில் இன்று அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. அப்போது கோபூஜை நடத்தப்பட்டு காலை 4 மணிக்கு மூலவருக்கு 16 வகையான வாசனை திரவியங்களால் மகாபிஷேக பூஜையும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் காலை 5 மணி முதல் 7 மணி வரை உற்சவர் அபிஷேக பூஜை, தீபாராதனை நடத்தப்பட்டது. பக்தர்கள் கொண்டு வந்த பால் குடம் மூலம் ஆதி மூலஸ்தானத்தில் உள்ள மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. காலை 7:30 மணிக்கு வெள்ளை யானை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வந்தார். அலங்கரிக்கப்பட்ட சிறிய தேரில் விநாயகர், வீரபாகு, சூலதேவரும் பெரிய தேரில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளினார். காலை 11 மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. இதில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தார். அப்போது அவருடன் பக்தர்களும் அரோகரா அரோகரா என பக்தி முழக்கமிட்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
டேய், இந்த ஒயரெல்லாம் இழுறா ஞானம் சுத்துறாங்க ஒயரை. அந்த பைக்குள்ள வச்சா தான் லோகோ. கரெக்டா வை. அருண், நீங்க தானே வரீங்க? அருண், அருண் சுத்தமா போச்சு.
ஆ என்னது?
இல்லை, அவ்வளோதான். அவர் இங்கே தானே வருவார்.
என்ன தலையேனா நீ?
நம்ம கீழே இறங்கிக்கொள்வோம். அண்ணா கூறுங்க, அமைச்சர் வந்து விட்டார். அண்ணா கூறுங்கண்ணா, அமைச்சர் வந்து விட்டார். அண்ணா கூறு.
ஏய் ஆட்டாதீங்க.
வணக்கம்.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?